நாம் நல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, நல்லவர்களோடும் இருக்க வேண்டும் என்பதற்கு இதுவும் அடையாளம். கர்த்தரோடு, கர்த்தரின் சேனையோடு நாம் சேர்ந்திருக்கும் போது நமக்கு எல்லாவித பாதுகாப்பும் இருக்கும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம். தாவீது ராஜா அரண்மனையிலிருந்து ஓடி போகிறார். அப்சலோம் ராஜாவான செய்தியை கேட்டு அவர் தம்முடைய ஜனங்களோடு ஓடி போகிறார். அப்படி போகும்போது அப்சலோம் கூட இருந்த அகிதோபேல் என்னும் மனுஷன் தாவீது ராஜாவுக்கு விரோதமாக அப்சலோமுக்கு ஆலோசனை சொல்லுகிறார். அகிதோபேல் என்கிற ஆலோசனைக்கார மந்திரி அந்த மனிதனுடைய ஞானத்தை, அந்த மனிதனுடைய ஆலோசனையை பைத்தியமாக்கும் என்று தாவீது ராஜா வேண்டிக் கொள்கிறார் அவர் ஓடி போகையில். அப்பொழுது கர்த்தர் தாவீது ராஜாவின் ஜெபத்தை கேட்டு அகிதோபேலின் ஆலோசனையை அப்சலோம் கேட்காதபடிக்கு கர்த்தர் செய்கிறார். இப்படி செய்த பொழுது தாவீது ராஜா அந்த அதற்குள்ளாக தாவீது ராஜாவுக்கு அப்சலோமின் திட்டம் வெளியாகிறது. உடனே அவர் புறப்பட்டு யோர்தானை கடந்து வெளியே சென்று விடுகிறார். யோர்தானை கடக்கிறார். அந்த சமயத்தில் சோபி, மாகீர், பர்சிலா என்ற மூன்று பேரும் தாவீது ராஜாவிற்கு மிகவும் நெருக்கமானவர்கள். அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருக்கு தேவையான பொருள்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். வனாந்திரத்தில் இவர்கள் ஓடி வரும்போது தாவீது ராஜாவுக்கும் அவர்கள் கூட இருக்கிறவர்களுக்கும் ஒரு பொருளும் இருந்திருக்காது என்று அவர்களுக்கு தேவையான ஆகாரங்கள், தேவையான பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். என்ன என்ன என்றால் அவர்கள் மெத்தைகள், கோதுமை, வார்கோதுமை, மாவு, பால் கட்டிகள், கலங்கள், மண் பாண்டங்கள், மண் பானைகள், ஆஹ் சின்ன கிண்ணங்கள் போன்ற பொருள்கள் போன்ற பொருள்கள், பயிறு, சிறு பயிறு, பெரும் பயிறு, வறுத்த பயிறு, இவைகளெல்லாம் சாப்பிடுவதற்கு தேன், ஆடு போன்ற பொருள்களை எல்லாம் கொண்டு வந்து அவர்களுக்கு கொடுக்கிறார். இதையெல்லாம் தாவீது ராஜா பெற்றுக்கொள்கிறார். அவர்கள் வனாந்திரத்தில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தேவையான ஆகாரம் இப்படிப்பட்ட பொருள்கள் இருக்காது என்று இதையெல்லாம் ஞானமாய் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். தாவீது ராஜாவை நேசிக்க அவர் அவர் கூட மிகப்பெரிய கூட்டமே இருந்திருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் தாவீது ராஜா செய்திருக்கிறார். அதனால்தான் அப்படிப்பட்ட கூட்டம் இருந்திருக்கிறது. இது மிகப்பெரிய காரியம். இப்படி யோர்தானை கடந்த பின்பு தாவீது ராஜா இப்படி யோர்தானை கடந்த பின்பு தாவீது ராஜா தன்னுடன் இருக்கிறவர்களை ஆயிரத்துக்கு அதிபதிகளையும் நூற்றுக்கு அதிபதிகளையும் சேர்த்து வைக்கிறார். இப்படியாக அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படி செய்துவிட்டு தாவீது ராஜா யுத்தத்திற்கு புறப்படுகிறார். அப்பொழுது அவர்கள் கூட இருந்த ஜனங்கள், தாவீது ராஜாவோடு கூட இருந்தவர்கள், ராஜா நீங்கள் எங்களோடு யுத்தத்திற்கு வர வேண்டாம், நீர் ஒருவர் எங்களுக்கு ஆயிரம் பேர் போல, நீர் இங்கே இருந்து எங்களை யுத்தத்திற்கு வழி நடத்தும், நாங்கள் யுத்தம் செய்கிறோம், நாங்கள் பாதி பேர் இறந்தாலும் கவலை இல்லை, நீர் எங்களோடு உயிரோடு இருக்க வேண்டும், அதனால் நீர் இங்கேயே இரும், நாங்கள் யுத்தத்திற்கு செல்கிறோம், நீர் எங்களை வழி நடத்தும் என்று கேட்கிறார்கள். அதுவே எங்களுக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார்கள். அதை கேட்ட தாவீது ராஜா, உங்களுக்கு எது நலமாயிருக்குமோ அதையே நான் செய்கிறேன் என்று சொல்லி அவர் அங்கேயே ஒலிமுக வாசலில் இருக்கிறார். மற்றவர்கள் எல்லாரும் யுத்தத்திற்கு புறப்பட்டு செல்லுகிறார்கள். அப்படி புறப்படும் போது அங்கிருந்த படை பிரிவுகளை தாவீது ராஜா மூன்றில் ஒரு பங்காக பிரித்து ஒவ்வொரு பங்கையும் ஒவ்வொருவர் வசத்தில் கொடுக்கிறார். யோவாபுக்கு மூன்றில் ஒரு பங்கும், ஈத்தாயிக்கு மூன்றில் ஒரு பங்கும், அபிசாயிக்கு மூன்றில் ஒரு பங்குமாக மூன்று பிரிவுகளாக பிரித்து அனுப்புகிறார். இப்படியாக தாவீது ராஜா வழி நடத்துகிறார். இப்படி அவர்கள் யுத்தத்திற்கு புறப்பட்டு செல்லுகிறார்கள். அங்கு புறப்பட்டு போகும்போது இஸ்ரவேலர்கள், அதாவது அப்சலோம் தலைமையில் இஸ்ரவேலின் சேவகர்கள் வந்திருக்கிறார்கள். இங்கு தாவீது ராஜாவின் தலைமையில் இவர்கள் கூட இருந்த படையினர் அங்கு வந்திருக்கிறார்கள். எல்லோரும் இஸ்ரவேலர்களே. அப்படி இருக்க யுத்தம் நடக்கிறது. அன்றைய தினம் தாவீது ராஜாவின் சேவகர்கள் இஸ்ரவேலரின் சேவகர்களை இருபதாயிரம் பேரை கொன்று விடுகிறார்கள். இவர்கள் கை வலுக்கிறது. தாவீது ராஜாவின் பக்கம் வெற்றி வருகிறது. அவர்கள் இஸ்ரவேலரில் இருபதாயிரம் பேர் இறந்து போகிறார்கள். இப்படி யுத்தம் நடக்கிறது. அப்படி இருக்கும்போது அப்சலோம் யுத்தத்தை நடத்தி கொண்டு வருகிறார். அந்த சமயத்தில் அப்சலோம் கோவேறு கழுதையில் ஏறி யுத்தம் செய்கிறார். அந்த கழுதை ஓடி வரும்போது அந்த கழுதை வரும்போது அங்குள்ள ஒரு மரத்தின் கிளைகள் நெருக்கமாக தரையோடு இருக்கிறது. அதில் வந்து அந்த கழுதை நிற்க, அந்த கழுதைக்கு மேலே அந்த கிளைகள், அந்த மரத்தின் கிளைகள் நீட்டி கொண்டிருக்க அப்சலோம் அந்த மரத்தில் மாட்டிக்கொண்டார். கழுதை கீழே இருந்த கழுதை ஓடிவிட்டது. கிளைகளில் அப்சலோம் மாட்டிக்கொண்டு வானத்துக்கும் பூமிக்கும் நடுவே அந்தரத்தில் தொங்குகிறார். இப்படி தொங்கும் போது இப்படி தொங்குவதை பார்த்த ஒரு மனிதன் ஓடி வந்து யோவாபிடம், அதாவது தாவீது ராஜாவின் சேனையோடு சேனையின் தளபதி யோவாபோடு சொல்லுகிறார், இதோ அப்சலோம் தொங்குகிறார், ஒரு மரத்தில் வானத்திற்கும் பூமிக்கும் நடுவே தொங்கிக் கொண்டிருப்பதை நான் பார்த்தேன் என்று. உடனே அதை கேட்ட யோவாப், நீ அவனை உடனே கொன்று போடாதிருக்கிறது என்ன? நீ ஏன் பார்த்துவிட்டு சும்மா வந்தாய்? கொன்று போடாமல் ஏன் வந்தாய் என்று கேட்கிறார். அதை கேட்டதும் அப்பொழுது, அதாவது இவர்கள் யுத்தத்திற்கு புறப்பட்டு போகும்போதே தாவீது ராஜா சொல்லுகிறார், அப்சலோம் என் குமாரன், என் குமார் என் நிமித்தம் என் குமாரனுக்கு இரக்கம் காட்டுங்கள் என்று சொல்லி இருக்கிறார். அதாவது போரில் தோற்றார், போரில் வெற்றி பெறுவது முக்கியமல்ல, என் குமாரன் உயிரோடு இருக்க வேண்டும் என்பது தாவீது ராஜாவின் மன பிரியமாய் இருந்தது. என் குமாரன் என் நிமித்தம் என் குமாரனுக்கு இரக்கம் காட்டுங்கள் என்று தாவீது ராஜா சொல்லி அனுப்பினார் யோவாபின் இடத்தில். மற்றவர்கள் எல்லோரும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தார்கள். அங்கிருந்த சேவகர்களுக்கும் தெரியும். அதனால்தான் அந்த மனிதன் அப்சலோம் மேல் கை போடாமல் வந்து விட்டார். அப்சலோம் தொங்குவதை பார்த்து விட்டு, தன் எதிரி தொங்குவதை பார்த்தும், அது தாவீது ராஜாவின் குமாரன் அல்லவா, அவர் மேல் நான் எப்படி கை போட்டு அவரை கொல்லுவேன் என்று பார்த்துவிட்டு சும்மா வந்து யோவாபிடம் சொல்லுகிறார். இதை கேட்ட யோவாப், நீ ஏன் கொன்று போடவில்லை என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த மனிதன், எங்கள் காதுகள் கேட்க தாவீது ராஜா சொன்னாரே, என் நிமித்தம் என் குமாரனுக்கு இரக்கம் காட்டுங்கள் என்று, அதை நான் கேட்ட பின்பும் என் ராஜாவின் மகன் மீது நான் எப்படி கை போடுவேன் என்று சொல்லுகிறார். இதை கேட்ட யோவாப் உடனே புறப்பட்டு போய் அப்சலோ அப்சலோம் தொங்கிக் கொண்டிருந்த அப்சலோமை குத்தி மூன்று குத்திகளாக மூன்று ஈட்டிகளால மூன்று ஆய் மூன்று ஆயுதங்களால் குத்தி போடுகிறார். அப்படி குத்தி போட்டதும் அப் யோவாபுடன் கூட இருந்த சேவகர்கள் அடித்து யோ அப்சலோமை கொன்று போடுகிறார்கள். இப்படியாக அப்சலோம் இறந்து விட்டார். அப்சலோம் இறந்த பின்பு ஒரு குழியை தோண்டி அதில் அப்சலோமை போட்டு அதன் மேல் கல்களை நிரப்பி ஒரு பெரிய குவியலாக குவித்து விட்டார்கள்.
அப்சலோமுக்கு மகன் இல்லை. அதனால் ஏற்கனவே அப்சலோம் என் பெயர் நிலைத்திருக்கும்படியாக ஒரு பள்ளத்தாக்கிலே, ராஜாவின் பள்ளத்தாக்கிலே ஒரு பெரிய கல் தூணை நட்டு நட்டிருந்தார். தனக்கு ஆண் பிள்ளை இல்லாததினால் தன் பெயர் அழிந்து போகாதபடிக்கு ஒரு கல் தூணை நட்டு வைத்திருந்தார். இப்படியாக அப்சலோம் கொன்று போடப்பட்டார். இதன் பின்பாக ஆசாரியராகிய சாதோக்கின் குமாரனான அபியத்தார், நான் போய் நான் ஓடி போய் ராஜாவுக்கு செய்தியை அறிவிப்பேன் என்று சொல்லுகிறார் யோவாபிடம். அதாவது ஆசாரியராகிய சாதோக்கின் குமாரன் அகிமாஸ் யோவாபிடம் வந்து, நான் போய் நல்ல செய்தியை தாவீது ராஜாவிடம் போய் சொல்லுகிறேன், நாம் வெற்றி பெற்றதை போய் ஓடி போய் சொல்லுகிறேன் என்று செய்தி சொல்லுகிற ஆளாக நான் போகிறேன் என்று கேட்கிறார். அதற்கு யோவாப், நீ நல்ல செய்தி சொல்லுகிறவன், நீ போக வேண்டாம், கூஷி போகட்டும் என்று சொல்லுகிறார். அப்பொழுது கூஷி வந்து நான் செல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது கூஷியை போ சொல்லுகிறார். கூஷி ஓடத் தொடங்கி விட்டார். அப்பொழுது அகிமாஸ், நானும் பின்னாலே போகிறேன், நானும் போய் தாவீது ராஜாவுக்கு செய்தி சொல்லுகிறேன் என்று அகிமாஸ் மீண்டுமாக யோவாபிடம் கேட்கிறார். அப்பொழுது யோவாப், சரி போ என்று சொல்லுகிறார். அப்பொழுது அகிமாசும் பின்பாக ஓடுகிறார். அப்பொழுது கூஷி குறுக்கு பாதையில் சென்றார் போல. ஆனால் அகிமாஸ் சமவெளியான பகுதியில் நல்ல தரை, நல்ல தரையாக இருக்கிற, மேடு பள்ளம் இல்லாத நல்ல தரையாய் இருக்கிற இடத்தில் ஓடுகிறார். சமவெளி பகுதியில் ஓடி நீண்ட தூரம் ஆனாலும் வேகமாக ஓடி சுலபமாக கூஷியை முந்தி கொண்டு செல்லுகிறார். அப்பொழுது தாவீது ராஜா இருக்கும் இடம் வருகிறார். அப்பொழுது தாவீது ராஜாவின் சேவகர், அதாவது ராஜாவின் இருப்பிடத்தில் உயர்ந்த இடத்திலிருந்து யாராவது கவனித்துக் கொண்டே இருப்பார்கள். இப்பொழுது சிசிடிவி கேமரா போன்றவை வைப்பது போல அந்த காலத்தில் உயரமான ஒரு கோபுரம் கட்டி அதிலிருந்து நீண்ட தூரத்திலிருந்து வருகிற ஜனங்களை யார் வந்தாலும் கவனித்து விடுவார்கள் அந்த கோபுரத்திலிருந்து. அது போல தாவீது ராஜா இருந்த இடத்தில் உயரமான ஒரு இடத்திலே ஒரு சேவகர் இருந்தார். அந்த மனிதன் அங்கே இருந்து உயரத்திலிருந்து பார்த்து, ஒரு மனிதன் ஓடி வருகிறான், அந்த மனிதன் ஒருவன் வருகிறான் என்று தாவீது ராஜாவுக்கு சொல்லுகிறார். அப்பொழுது தாவீது ராஜா எத்தனை பேர் வருகிறார் என்று கேட்கிறார்கள். ஒருவன் என்று அந்த கோபுரத்தில் இருக்கிற சேவகன் சொல்லுகிறான். அதை கேட்டு தாவீது ராஜா, ஒருவன் வந்தால் நல்ல செய்திதான் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்த கோபுரத்தில் இருக்கிற அந்த மனிதன் அந்த ஓடி வருகிற மனிதனின் ஓட்டத்தை பார்த்தால் சாதோக்கின் குமாரனான அகிமாசின் ஓட்டத்தை போல் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அதை கேட்ட தாவீது ராஜா, அவன் நல்ல செய்தி கொண்டு வருகிறவன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்த கோபுரத்தில் இருந்த சேவகன், அடுத்ததாக அந்த கோபுரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த சேவகன் இன்னொருவன் ஓடி வருவதை நான் பார்க்கிறேன் என்று சொல்லுகிறான். அதை கேட்ட தாவீது ராஜா வரட்டும் என்று சொல்லுகிறார். அதற்குள் முன்பாக அகிமாஸ் ஓடி வந்து தாவீது ராஜாவிடத்தில் நல்ல செய்தி சொல்லி, நாம் வெற்றி பெற்றோம், இப்படியாக இஸ்ரவேலர்கள் இருபதாயிரம் பேர் இறந்தார்கள் என்று சொல்லுகிறார். அதை கேட்ட தாவீது ராஜா, பிள்ளையாண்டான் சுகமாய் இருக்கிறானா என்று அப்சலோமை குறித்து கேட்கிறார். அதற்கு அகிமாஸ், நான் செய்தியை கொண்டு வரும்போது அங்கே ஏதோ ஒரு பெரிய சந்தடி இருந்தது, கூட்டமாக ஏதோ பேசிக் கொண்டிருந்தார்கள், என்னவென்று தெரியவில்லை என்று அபியத்தார் சொல்லுகிறார். அதை கேட்ட தாவீது ராஜா அமைதியாய் இருந்தார். அப்பொழுது கூஷ் என்ற அந்த இரண்டாவது ஆள் ஓடி வந்து தாவீது ராஜாவை வணங்கி வெற்றி செய்தியை சொல்லுகிறார். அப்பொழுது தாவீது ராஜா, என் பிள்ளையாண்டான் நான் சுகமாய் இருக்கிறானா என்று கேட்கிறார். பிள்ளையாண்டானாகிய அப்சலோம் சுகமாய் இருக்கிறானா என்று கேட்கிறார். அதற்கு அந்த மனிதன், உம்முடைய பிள்ளையாண்டானாகிய அப்சலோம் அவருக்கு நேரிட்ட காரியம் உம்முடைய சத்துருக்களுக்கு நேரிடட்டும், உம்முடைய சத்துருக்களுக்கே நேரிட வேண்டும், அவருக்கு இப்படி ஏற்பட்டிருக்க கூடாது என்று சொல்லுகிறார். இதை கேட்டதும் தாவீது ராஜா துக்கப்பட்டு வேதனையோடு, என் மகனாகிய அப்சலோமே அப்சலோமே என்று புலம்பிக் கொண்டு மேல் வீட்டிற்கு சென்றார். இப்படியாக தாவீது ராஜாவின் குமாரனான அப்சலோம் மரித்தார். இப்படி கர்த்தர் தாவீது ராஜாவுக்கு எல்லா விதத்திலும் வெற்றியை தந்தார். இந்த காரியத்தில் அப்சலோமின் வாழ்க்கையை பார்க்கும்போது அப்சலோம் தன் சகோதரனான அம்னோனுக்கு செய்தது நியாயம் என்றாலும் அம்னோனை கொன்று போட்டது வஞ்சகமாக நடுக்காட்டில் வைத்து கொன்று போட்டார் தன் வேலையாட்களுக்கு சொல்லி. அதே போல யோவாபின் சேவகர்கள் சேவகர்களால் வனாந்திரத்தில் அடித்து கொன்று போடப்பட்டார் அப்சலோம். சரிக்கு சரியாக நீதி நிறைவேறியது. இப்படியாக கர்த்தர் எல்லாரையும் நியாயம் தீர்க்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் பாவம் செய்யக்கூடாது. இப்படியாக தாவீது ராஜாவுக்கு விரோதமாக எழும்பிய அப்சலோம் கொல்லப்பட்டு தாவீது ராஜாவுக்கு வெற்றி கிடைத்தது. தன் மகன் என்று துக்கப்பட்டாலும் தாவீது ராஜாவுக்கு வெற்றியாக அமைந்தது. கர்த்தருடைய பலத்த ஞானம் தாவீது ராஜாவுக்கு கொடுக்கப்பட்டு அதனால் தாவீது ராஜா எல்லாவற்றிலும் வெற்றி பெறுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.